Samaniyar நேயர்களுக்கு வணக்கம். I think இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டாவது வீடியோ போடுறோம்னு நினைக்கிறேன். பட் அவ்வளோ விஷயம் பேசுறதுக்கு இருக்கு அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுது. ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நாங்கள் தான் நம்பர் 1, நாங்கள் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தன்னை மார் தட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே கம்பேர் பண்ணும்போது சைலண்டாக ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார், அதாவது தமிழகத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் சக்க போடு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது. இன்ஃபேக்ட் வந்து போட்டி போட்டு வளர்ச்சியை கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியர். ஏன்னா வந்து அவங்க ஆட்சியில இல்லாத காரணத்தினால் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியில வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கவர்மெண்ட் வந்து என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்றதையும் நான் செக் பண்ணேன். சரி, நம்ம கவர்மெண்ட் என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, அந்த கவர்மெண்ட் என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, ஒரு கம்பேரிசன் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சும் போது தான் எனக்கு வந்து comparing Andhra's NDA government and comparing Tamil Nadu government, ஏன் நம்ம கர்நாடகாவும் இதில் எடுத்துக்கோம், கேரளாவும் எடுத்துக்கலாம்ல. ஸோ இந்த மூணுமே வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிற இந்திய அலையன்ஸ்ல இருக்கு, இந்தியா இல்லை இந்திய அலையன்ஸ்ல இருக்கு இந்த மூணுமே. பட் என்டிஏல இருக்கிற கட்சிகள் எது? ஆந்திராவில் இருக்கும் தெலுங்கு தேச பார்ட்டி, துணை முதலமைச்சர் இருக்க பவன் கல்யாணோட ஜனசேனா பார்ட்டி. ஸோ இவங்க இந்த குரோத்தை எப்படி கொண்டு போயிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய ப்ரெசன்டேஷனா இருக்கு. South India's new growth engine அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த South India's new growth engine எது அப்படின்றது ஆந்திரா. ஆந்திரா வந்து வேகமாக எழும் மாநிலமாக இருக்கு. காரணங்கள் என்ன அப்படின்னா, PM மோடியின் ப்ளூ பிரிண்ட் அடிப்படையில் ஒரு இன்வெஸ்டர் ஃபர்ஸ்ட் கவர்னன்ஸ், அதாவது electronics component manufacturing policy 4.0, இது வந்து எம்எஸ்எம்இலையும் வரும், டேட்டா சென்டர்ஸ்ல வரும், செமி கண்டக்டர்ஸ்ல வரும், டெக்ஸ்டைல் வரும், மேன்டைன் வரும். ஸோ இதை வந்து முழுமையாக யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கவர்மெண்ட். இன்ஃபேக்ட் வந்து நீங்க அந்த கம்பாரிசன்ல பார்க்கும் பொழுது ஒரு இன்சென்டிவ் கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்றாங்க, பிளஸ் சப்சிடி, ரைட். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபார்முலாவா இருக்கு. இது வந்து 2024ல வந்து மோடி அவர்கள் போட்டு கொடுத்த ஃபார்முலா இந்த 4.0. அதை அப்படியே 2024 2021 அப்படியே அடாப்ட் பண்றது மட்டும்தான் இவங்க வேலையா இருந்தது. அதை ஒழுங்காக அடாப்ட் பண்ணும்போது லேண்ட் காஸ்ட்டு, மத்திய அரசோட ஃபுல் சப்போர்ட் எல்லாமே கிடைக்குது. அதாவது இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு இணைந்து நடத்தும் இந்த விஷயம் அப்படின்றது சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட 4.4 lakhs crores முதலீடு 2021-25 வரையும் வந்திருக்கு. கூகுள் வந்து ஒரு ஏஐ டேட்டா ஹப்பை 15 பில்லியனுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்லலாம். அது மாதிரி டிஜிட்டல் கனெக்ஷன் ஒரு company 11 billion, 1 gigawatt data centre வந்து வைசாக்ல வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியுது. ரைடன் இன்ஃபோடெக் வந்து 87,520 கோடி வித் 22,002 crore இன்சென்டிவ்ஸோட வந்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. இந்த முக்கியமான நிறுவனம் வந்து இது மேனுஃபேக்சரிங் செக்டர்ல பார்த்தீங்கன்னா ஐடியில் ஆல்ரெடி ஆந்திரா ஒரு ஹெட்டாக தான் இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆந்திரால பார்த்தீங்கன்னா வந்து L&T, Adani group, Aurobindo pharma இவங்க எல்லாமே வந்திருக்காங்க. இது தவிர கூகுள், நான் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கூகுள், டிஜிட்டல் கனெக்ஷன் போன்ற கண்ட்ரியில் ஐ மீன் கம்பெனிஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றது தெரியுதான். தமிழ்நாடு DMK ஆட்சியில் வீழ்ச்சி அடையும் மாநிலம் அப்படின்ற ஒரு செக்டார்ல வருது. என்னது பாருங்க, முதலீட்டு நிறுவனம் வெளியேறுதல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது அங்க பக்கத்து ஸ்டேட்ல எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க, இங்க வெளியேறிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டா வந்து வந்திருக்கு. பெகாட்ரான் எக்ஸ்பான்ஷன் திட்டம் வந்து குறைச்சிருக்காங்க. பைடு இவி ப்ராஜெக்ட் வந்து நீண்ட தாமதத்தால் வெளில போயிட்டாங்க. பல டேட்டா சென்டர் ப்ரொபோசல்ஸ் ஏபி மகாராஷ்டிராக்கு மாறி இருக்கு. DMK ஆட்சியின் முன்னுரைகள் எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஆர் பண்றது, வெளிநாட்டு ட்ரிப்ஸ் போது, அன்னெசரி ஈவெண்ட்ஸ். இதுல முடிவு என்ன வருதுன்னா, அதாவது ட்ரஸ்ட்டை வந்து கம்பெனிஸ் லாஸ் பண்ணுது. சரி, இங்கேயோட ஆந்திரா வந்து எங்களுக்கு ஃபீசிபிலிட்டியா இருக்கோ, இங்கேயோட ஆந்திரா எங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கோ அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் முதலீட்டுக்கான தடை, தொழில்துறை வாய்ப்புகள் உதறுதல், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதை சுற்றி சுற்றி நடக்குதுன்றது ரொம்ப கிளியரா தெரியுது. ஒரு பக்கம் எல்லாரும் போயிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் எல்லாம் வெளியில, ஒரு பக்கம் எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் எல்லாம் போயிட்டே இருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. இப்போ இதே கர்நாடகா காங்கிரஸை நம்ம போய் பார்க்கலாம், அங்க என்ன இருக்கு அப்படின்ட்டு. ஆட்சிக்கு வந்த முதல் பெரிய முதலீட்டு திட்டம் எதுவும் பெருசா பண்ணல. ஜிசிசி எக்ஸ்பான்ஷன் மாற்றம் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது பெங்களூர் டெக் எம்என்சிகள் ஜிசிசி எக்ஸ்பான்ஷன் எடுத்து மாநில மாநில கூகுள் போன்ற பெரிய நிறுவனங்கள் ஆந்திராக்கு தான் போச்சு. சரி, இவங்க என்ன சொன்னாங்க, பெங்களூர்ல டெக் எம்சிசி கொண்டு எம்என்சிகள் வரத்துக்கு ஜிசிசி எக்ஸ்பான்ஷன் உதவுன்னாங்க. ஜிசிசி எக்ஸ்பான்ஷன் பண்ணாங்க. பட் ஜிசிசி எக்ஸ்பான்ஷன் பண்ணாலும் கூகுள் வந்து ஆந்திராவை தான் சூஸ் பண்ணிச்சு தவிர வேற எதுவும் பண்ணல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட இம்ப்ளிமெண்டேஷன் வந்து 30% தான் இருந்தது. சரி, உள்கட்டமைப்பு நிலை எப்படி இருக்குன்னா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேசிக்கா பொட்டன்ஷியல் இருக்கு கர்நாடகால, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா அங்க இருக்கிற சித்தராமையா வாசஸ் DK Sivakumar அந்த பாலிடிக்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வந்து உள்கட்டமைப்புக்குள்ள ஒரு பெரிய வீழ்ச்சியை கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் டாப் பெங்களூர் ORR விட்டு வெளியே வந்தது வந்து வெளியே வர்றது, அதாவது அவங்க டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் தெரிஞ்ச உடனே ஆந்திரா ஐடி துறை அமைச்சர் நேரடியாக அப்ரோச் பண்ணி இங்க வந்துட்டார், கொண்டு வந்துட்டார். So direct approach from Andhra. In fact நான் என்ன நான் ஒன்று கேள்விப்பட்டேன், குறிப்பாக நரா லோகேஷ் வந்து அதோட ஃபோக்கஸ் வந்து ரொம்ப யார் என்ன கூப்பிட்டாலும் நேராக போய் அந்த இடத்துல வந்து மீட் பண்ணி எல்லாம் பண்ணணும்னு தான் நிறையா லோகேஷ் ரொம்ப கிளியர் கட்டாக இருக்காருன்றது ரொம்ப ஈஸியாக தெரியுது. இப்போ பாருங்க, கடந்த பல தசாப்தங்கள்ல தென்னிந்தியாவிலே வளர்ச்சி காரிடர் அப்படின்றது பெங்களூர் சென்னையா தான் இருந்தது. ஆனா இப்போ புதிய சனநிலை என்னன்னா கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ், பாலிசி ட்ரிஃப்ட். இப்போ ஏன்னா DK Sivakumar ஒரு மாதிரி யோசிக்கிறார், சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா ஒரு மாதிரி யோசிக்கிறார். தமிழ்நாட்டை பார்த்தா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கு, ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கு, முதலீட்டாளர் நம்பிக்கை இழந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. ஆந்திராவை பொறுத்தவரை வேகம், நிலைத்தன்மை, தெளிவான எக்ஸிகியூஷன், இது மூன்றும் இருக்கு. ஃபியூச்சர் ரெடி டெஸ்டினேஷன்றாங்க. அதாவது இப்போ நீங்க தமிழ்நாட்டுல ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், கர்நாடகால ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா பிரசன்ட் டேக்கான சுச்சுவேஷன் இருக்குன்றாங்க. பட் ஆந்திரால ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஃபியூச்சர் டேக்கு அந்த டெஸ்டினேஷன் ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எது நம்புறது எது நம்ப கூடாது அப்படின்றத விட ஒன்னே ஒண்ணு தெரியுது, மோடியுடன் இணைந்த ஆட்சி வந்தால் வளர்ச்சி நிச்சயம் அப்படின்றது தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கும் மொத்த கடன் 10,000 கோடி ரூபாய், 10,000 லட்சம் கோடி ரூபாய், 10,000 இல்ல 10,000 லட்சம் கோடி ரூபாய், அவ்வளவு கடன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. இப்பொழுது வந்து இப்போ இருக்கிற திமுக அரசு வந்து மத்திய அரசோட இணக்கமா செல்கிறதா இல்லையா, அதாவது ஸ்டிக்கர் கவர்மெண்ட் தான். நிறைய மத்திய அரசு திட்டங்களை தான் மேல போட்டு எல்லாமே பண்ணிடுறாங்க, அது ஒரு ஸ்டிக்கர் கவர்மெண்ட் தான். ஆனால் இப்பொழுது இருக்கும் திமுக அரசாங்கம் மத்திய அரசோட இணக்கமா செயல்படுதா இல்லையான்னு கேட்டா எதுக்கு எடுத்தாலும் சண்டை, ரைட்? அப்படின்றப்ப இணக்க சூழ்நிலையில ஒரு அரசு வர வேண்டும் அப்படின்னா 26இல் NDA ஆட்சி வருவது ரொம்ப முக்கியம். அதாவது NDA support உள்ள ஆட்சி இருந்தால்தான் 26ஐ பொறுத்தவரை தமிழகம் கொஞ்சமாவது வளரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்ட காலம் நம்மளை சுத்தி காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.